அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 26 புலால் மறுத்தல் 255வது குறள். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தால் செய்யாது அளறு. புலால் உண்ணும் பழக்கம் பெருகிக் கொண்டே போனால் பிராணிகள் உயிரோடு வாழும் நிலையே அரிதாகிவிடும். ஊன் உண்டால் நரகம் அவனை வெளியே விடாது. உலகம் சமநிலையில் அழகாக உள்ளது. ஒன்றுக்கு ஒன்று தொடர்பும் உள்ளது. நாம் தின்றால் அந்த இனம் குறையும், பின்விளைவுகள் வரும். எல்லாம் எனக்கு என்று நினைக்காதே, எனக்காக கொடுக்கப்பட்டது என்று நினைக்கக்கூடாது. நரகம் உன்னை தின்னும். நீ எப்படி உண்கிறாயோ அப்படி அது உன்னை உண்ணும். துன்பமே வரும். பல உயிர்கள் குறைந்து கொண்டே போகின்றன. பாவம் நரகத்தில் நிரந்தரமாக இடம் கொண்டு இருப்பாய், துன்பப்படுவாய் என கூறி புலால் உண்ணுவதை மறுக்க விளக்குகிறார். 254, 255 இந்த இரண்டு குறளாலும் ஊன் உண்பார்க்கு பாவம் உண்டாகும் என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.